வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்போது ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஹாப்பியான ஒரு நியூஸ் வந்திருக்கிறது மக்களே. காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. அரசு சம்பந்தப்பட்ட வெளியிடக்கூடிய பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை பின்தொடருங்க. பாமாயில் மற்றும் சூரியகாந்தி எண்ணெய் விலை திடீரென உயர்ந்துவிட்டது. பொதுமக்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய கவலையை தந்து வருகிறது மக்களே. இந்த ஒரு நேரத்தில் தமிழக அரசு மிக முக்கிய அறிவிப்பு ஒன்றை தற்போது வெளியிட்டுள்ளதால் ரேஷன் கார்டுதாரர்களுக்கு நிம்மதியும் நம்பிக்கையும் பிறந்துள்ளது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகிறது. பாமாயில் விலை திடீரென உயர்ந்துள்ள நிலையில் பொதுமக்களுக்கு கலக்கம் சூழ்ந்துள்ளது. எனினும் தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டு ஏழை எளிய மக்களுக்கு மனங்களை குளிர வைத்துள்ளது மக்களே. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அப்படி என்ன அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது என்பதை பார்த்து விடலாம். சமையலில் தவிர்க்க முடியாத பொருளாக பாமாயில் விளங்கி வருகிறது. அதனால் தான் பாமாயிலில் சூரியகாந்தி எண்ணெய் இவை இரண்டுமே அதிக அளவில் பிற நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகிறது. இது நாள் வரை பாமாயில் லிட்டர் 90 ரூபாய்க்கும் சூரியகாந்தி எண்ணெய் லிட்டர் 110 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வந்த ஒரு நிலையில் இறக்குமதி எண்ணெய்களின் மீதான வரி மத்திய அரசு சமீபத்தில் உயர்த்திவிட்டது. அதன்படி சுத்திகரிக்கப்படாத பாமாயில் மற்றும் சூரியகாந்தி எண்ணெய் மீதான இறக்குமதி வரியை 20% வரையும், சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெய் மீதான வரியை 12.50% இருந்து 32.50% வரையிலும் உயர்த்தியிருக்கிறது. திடீர் விலை உயர்வு. அதே சமயம் இறக்குமதி செய்யப்பட்ட எண்ணெய்கள் ஏற்கனவே அதிக அளவில் கையில் இருப்பதால் தான் எண்ணெய்களின் விலை உயர்த்தக்கூடாது என்று இறக்குமதியாளர்களுக்கும் வணிக சங்கத்தினருக்கும் மத்திய அரசு அறிவுறுத்தியிருந்தது. ஆனால் இறக்குமதியாளர்கள் எண்ணெய் விலை அதற்குள் உயர்த்திவிட்டதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அதன்படி பாமாயில் ரூபாய் 110க்கும் சூரியகாந்தி எண்ணெய் ரூபாய் 130க்கும் விலை உயர்ந்து விற்பனையாகி வருகிறது. இப்படியாப்பட்ட ஒரு தகவல் வெளியானதால் மக்களுக்கு, பொதுமக்களுக்கு கலக்கம் சூழ்ந்து விட்டது மக்களே. பண்டிகை காலம் வந்துவிட்டதால் பாமாயில் எப்படி வாங்குவது என்ற ஒரு கவலை கிளம்பிவிட்டது. பாமாயில் இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில்தான் தமிழ்நாடு ரேஷன் கடைகளில் பாமாயில் ஸ்டாக் உறுதி செய்ய கடை ஊழியர்களுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. போதுமான எண்ணெய் இருப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறதாம். தமிழ்நாட்டில் உள்ள ரேஷன் கடைகள் அரிசி, எண்ணெய் மற்றும் மற்ற பொருட்கள் அனைத்துமே ஸ்டாக் நிரப்பி வைக்கப்பட்டுள்ள நிலையில கடந்த சில வாரங்களாக தட்டுப்பாடு நிலவி வந்தன. இப்போது மீண்டும் ஸ்டாக் கொண்டு வரப்பட்டுள்ளது. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியும் நிம்மதியும் தந்து வருகிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு பக்கம் இது ஒரு பிரச்சனையும் கொடுத்திருக்கிறது. எனினும் எண்ணெய் விலை உயர்ந்துள்ள நிலையில ஹோட்டல்களிலும் உணவு விலை புதிய உச்சத்தை அடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படியானால் பண்டிகை காலங்களில் இந்த ஸ்வீட், உணவுப் பொருட்கள், அனைத்து விதமான பலகாரங்களும் விலை எகிரிவிடுமோ அப்படின்ற ஒரு அச்சமும் இருக்கிறது மக்களே. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி.